அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கி வந்து டென்த்து பப்ளிக் எக்ஸாம் ரிசல்ட்ஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலோட பப்ளிக் எக்ஸாம் ரிசல்ட்ஸ் வந்து இன்றைக்கி வெளியிடப்பட்டது அதில் வந்து கோட்டை செந்தல் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல் அதோட டென்த் மார்க்ஸ் வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வந்து நல்லா சிறப்பாக அச்சீவ் பண்ணியிருக்காங்க அதில் அதில் பார்க்கும்போது அதியமான் கோட்டையில் முதல் மதிப்பெண் நானூற்றி தொண்ணூற்றி ஏழு நானூற்றி தொண்ணூற்றி ஏழு ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஏழு பெற்று ராம் சரண் என்ற மாணவன் வந்து முதலிடம் பிடித்துள்ளார் இந்த மதிப்பெண்ணானது வந்து மாவட்ட அளவிலும் இரண்டாம் இடம் பிடித்துள்ளார் பிடித்துள்ளார் சரண் வந்து இரண்டாம் இடம் பிடித்துள்ளார் மாவட்ட அளவில் அப்புறம் செகண்ட் மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூலில் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு அவுட் ஆஃப் ஃபைவ் ஹண்ட்ரட் அது வந்து துரை ராம் அப்படின்ற என்ற ஸ்டூடெண்ட் வந்து அந்த மார்க் வந்து வாங்கியிருக்கார் அதில் அப்புறம் மூணாவது மார்க் வந்து இரண்டு மாணவிகள் பெற்றுள்ளனர் அதில் கனிஷ்கா எம் கனிஷ்கா கே அப்படின்ற ரெண்டு மாணவிகள் நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடத்தை பிடித்துள்ளனர் ஸோ ஆக அதுக்கப்புறம் தொடர்ந்து மதிப்பெண் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி அப்புறம் நானூற்றி தொண்ணூற்றி நாலு நானூற்றி தொண்ணூற்றி மூணு நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று நானூற்றி தொண்ணூறு எண்பத்தி ஒம்பது எண்பத்தி எட்டு எண்பத்தி ஏழு எண்பத்தி ஆறு எண்பத்தி அஞ்சு அப்படின்னு கண்டினியூஸ் தொடர் மதிப்பெண்களை வந்து இந்த இந்த தடவை வந்து மாணவர்கள் பெற்றுள்ளார்கள் இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை இதுல இந்த சாதனைக்கு அனைத்து மாணவர்களையும் வாழ்த்துக்களை என்னுடைய வாழ்த்துக்களை கொள்கிறேன் அப்புறம் அது இல்லாமல் இந்த சாதனையை புரிந்து அதாவது சாதித்து காமித்து அதாவது எங்களுடைய டீச்சர்ஸ் இந்த நேரத்துல வந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் மற்றும் பேரண்ட்ஸ் இந்த இடத்துல பேரண்ட்ஸ் வந்து என்ன பேரண்ட்ஸ் சப்போர்ட் இல்லாமல் இந்த சாதனைகளை கண்டிப்பாக பண்ணியிருக்கவே முடியாது அதனால பேரண்ட்ஸ்க்கு இந்த நேரத்தில் எங்களோட மேனேஜ்மெண்ட் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்கள் அப்புறம் பள்ளி முதல்வர் துணை முதல்வர் சீனியர் முதல்வர் மற்றும் வகுப்பாசிரியர்கள் அப்புறம் அட்மின் அட்மின் டீம் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ஸோ எங்களோட பள்ளியானது எங்கள் செந்தில் சி கந்தசாமி அவர்களின் தலைமையில் ஒழுக்கத்துடன் கூடிய தரமான கல்வி என்ற ஒரு கோட்பாட்டுடன் வந்து நாங்கள் இந்த பள்ளியை நடத்தி வருகிறோம் ஸோ அதே கோட்பாட்டுடன் வந்து எங்களோட பள்ளி செந்தில் குரூப் ஆஃப் ஸ்கூல்ஸ் அப்படின்றது பார்த்திங்கன்னா எஜுகேஷனில் மட்டும் இல்லை ஸ்போர்ட்ஸ்லேயும் சரி கேரக்டர்லேயும் சரி டிசிப்ளின்லேயும் சரி இந்த மாதிரி வந்து ஓவரால் ஆல்ரவுண்டர் ஸ்டூடெண்ட்ஸை உருவாக்குறது எங்களோட ஒரே நோக்கம் அதில் ஸோ அந்த வகையில் வந்து நாங்கள் இன்னும் மேலும் மேலும் நல்ல சிறப்பாக நாங்கள் செய்வோம் சாதிச்சு காமிப்போம் என்பதை இந்த நேரத்தில் இந்த தருணத்தில் உங்களிடம் கூறிக்கொள்கிறேன் அதே மாதிரி வந்து இந்த ரிசல்ட்ஸ் மெட்ரிகுலேஷன் டென்த் ஸ்டாண்டர்ட் மட்டும் இல்லை டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல இங்கே அதிமான் கோட்டையில் பார்த்தீங்கன்னா டுவெல்த் ஸ்டாண்டர்ட்லேயும் எங்களுடைய மாணவர் வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று முதலிடம் அதாவது மாவட்டத்தில் இரண்டாம் இடம் பெற்றுள்ளார் அதே மாதிரி சிபிஎஸ்சியில் பார்த்தீங்கனாலும் டிஸ்ட்ரிக் ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிக்ட் செகண்டு டென்த்திலையும் சரி டுவெல்த்லையும் சரி டிஸ்ட்ரிக் ஃபஸ்ட் டிஸ்ட்ரிக் செகண்ட் கண்டினியூஸ் மார்க்ஸ் அதனால் எங்களுக்கு சிபிஎஸ்சி பள்ளியாக இருக்கட்டும் மெட்ரிகுலேஷன் பள்ளிகளாக இருக்கட்டும் அதில் வந்து மாணவர்களை ஒழுக்கத்துடன் கூடிய தரமான கல்வியை கொடுத்து அதே மாதிரி மதிப்பெண்களையும் கூட பெற்று கொடுத்து எல்லா வகையிலும் அவங்களை ஓ ஓவரல் ஆல்ரௌண்டர் ஸ்டூடெண்ட்ஸாக உருவாக்குதல் நாங்கள் நடத்திக் கொண்டிருக்கிறோம் என்பதில் பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்